வணக்கம். இன்று முதல் தாலுகா அலுவலகங்களில் தொடங்கிய ஜமாபந்தியில் ஏராளமான விவசாயிகள், பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை அடங்கிய மனுக்களை வழங்கி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் வருவாய் தீர்ப்பாயம் எனப்படும் ஜமாபந்தி தொடங்கியது. அரியலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி தலைமையில் நடைபெறும் ஜமாபந்தியில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கி வருகின்றனர். நிலத்திற்கான பட்டா மாற்றம், நில அளவீடு, இலவச வீட்டுமனை, தனிப்பட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து கோரிக்கை அடங்கிய மனுக்களை வழங்கி வருகின்றனர். இக்கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்படும். மீதமுள்ள மனுக்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கவும் ஆவண செய்யப்படும். இதனை போன்று செந்துறை, ஆண்டிமடம், தாப்பலூர் உள்ளிட்ட வருவாய் கிராமங்களில் ஜமாபந்தி நடைபெற்று வருகிறது. இன்று முதல் 4 நாட்கள் நடைபெறும் எனவும் பொதுமக்கள் தங்கள் வருவாய் பகுதிக்கு உட்பட்ட நாட்களில் மனுக்களை அளித்து உரிய தீர்வினை பெற்றுக் கொள்ளலாம் என மாவட்ட வருவாய் அலுவலர் தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.